தேமுதிக நிறுவன தலைவர் vijayakanth சிகிச்சை பலனில்லாமல் டிசம்பர் 28 காலையில காலமானாரு. அவரோட வயசு 71. அவரது மறைவால தேமுதிக கட்சி தொண்டர்கள், திரை ரசிகர்கள் சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. இந்த சோகமான தருணத்துல இணையத்துல ஒரு நியூஸ் வைரலா பரவிட்டு வருது. அத பத்தி விரிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் நகைச்சுவை நடிகர்கள்ல ஒருத்தர் தான் வடிவேலு. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு காமெடி ஆக்டர்ஸ் மாறுறது வழக்கம். ஆனா வடிவேலுக்கு அடுத்து இவர்னு சொல்ல முடியாத அளவுக்கு தாக்கத்தை வடிவேலு கொடுத்திருக்காரு. வெறும் காமெடி ஆக்டரா இல்லாம நடிகராகவும் வரலாற்று பக்கங்கள்ல இடம் பிடிச்சிருக்காரு வடிவேலு. இன்று அவர் தன்னோட 62வது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. ஒரு நடிகரா என் தங்கை கல்யாணி படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல பயணத்தை தொடங்கினாரு. தனியா நடிக்கிறது மட்டும் இல்லாம ஹீரோஸ் கூட சேர்ந்து நடிக்கும் காமெடி சீன்ஸுக்கும் பெரிய ரசிகர் கூட்டம் உண்டு. vijayakanth, சத்யராஜ், பார்த்திபன், அர்ஜுன்னு பல ஹீரோஸ் கூட சேர்ந்து நடிக்கும் படங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. வடிவேலு இருந்தா காமெடியில ஓவர்டேக் பண்ணிருவாருன்னு பயந்த ஹீரோக்களும் உண்டு. அவரோட கால் ஷீட்டுக்காக காத்திருந்த ஹீரோஸுமே உண்டு. வடிவேலு கூட துணை நடிகரா நடிச்சவங்க அல்வா வாசு, வெங்கல் ராவ், பாவா லட்சுமணன் போண்டாமணி, சாரை பாம்பு சுப்புராஜ், நெல்லை சிவான்னு பலர் இருக்காங்க. தன்னோட நடிக்கும் துணை நடிகர்கள் பெருசா வளர்ந்து விடக்கூடாதுன்னு குறிக்கோளா இருப்பவர் தான் வடிவேலு. 2007ல vijayakanthுக்கும் வடிவேலுக்கும் சண்டை ஏற்பட்டதா சோசியல் மீடியாஸ்ல நியூஸ் வெளியாகிட்டு இருக்கு. vijayakanthோட தங்கை திருமலாவோட கணவர் முத்துராமன் 2007ல இருந்திருக்காரு. இவங்க இருந்த அடுத்த தெருவுல தான் நடிகர் வடிவேலோட ஆபீஸ் இருந்திருக்கு. அப்போ vijayakanth தன்னோட வாகனத்தை வடிவேலு ஆபீஸ் முன்னாடி பார்க் பண்ணிருக்காரு. அத பார்த்து குடிபோதையில இருந்த வடிவேலு சத்தம் போட்டதாவும் உடனே அங்க இருந்த vijayakanthோட ரசிகர்கள், மேனேஜர், வாட்ச்மேன் எல்லாருமே வடிவேலோட ஆபீஸ தாக்கி வடிவேலோட காரை சேதப்படுத்தினதாவும் செய்தி வெளியாகி இருக்கு. உண்மையில அப்போ என்ன நடந்ததுன்னு ஃபேமஸ் காமெடி ஆக்டரும் vijayakanth மற்றும் வடிவேலுக்கு நெருக்கமான சுப்புராஜ் இப்போ ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதாவது வடிவேலு தன்னோட பிறந்த நாளை முன்னிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வச்சிருக்காரு. உண்மையில வடிவேலு 5 பைசா கூட செலவு பண்ண மாட்டாரு, தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாருன்னு சுப்புராஜ் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பர்த்டே பார்ட்டியில குவார்டர் வாங்கி கொடுத்திருக்காரு வடிவேலு. இது சுப்புராஜுக்கு அதிர்ச்சியா இருந்ததால ஏதோ நடக்க போகுது, நீ செலவெல்லாம் பண்ண மாட்டேன்னு நகைச்சுவையா சொல்லியிருக்காரு. பிறகு ரெண்டு பேரும் வடிவேலோட ஆபீஸுக்கு போயிருக்காங்க. அப்போ அங்க ஒரு கார் இருக்கவே வடிவேலு இது யாருடைய கார்னு கேட்க vijayakanthோட வீட்டு காவலாளி vijayakanthோட தங்கை கணவர் இறந்ததா சொல்லியிருக்காரு. மது போதையில இருந்ததால வடிவேலும் சுப்புராஜும் அடுத்த நாள் மாலை வாங்கிட்டு அஞ்சலி செலுத்தணும்னு பிளான் போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்கு போன பிறகு நடந்த சம்பவத்தை பத்தி அறிந்த அங்குள்ள vijayakanth ரசிகர்கள் நமது அண்ணன் படத்துல நடிக்க முடியாதுன்னு சொன்னவர் எப்படி இப்படியெல்லாம் கேட்கலான்னு வடிவேலோட அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இதை அறிந்த வடிவேலு சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பிரச்சனை தீவிரமானதையே அடுத்த நாள் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாராம் சுப்புராஜ். வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சில காலங்களுக்கு பிறகு vijayakanth சுப்புராஜ் கிட்ட வடிவேல திரும்பவும் நடிக்க சொல்லு, அவர் இல்லாம போர் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. நடந்ததையெல்லாம் மறந்து இயல்பா நடந்து கொண்ட vijayakanth நினைச்சு மேன்மக்கள் மேன்மக்களேன்னு நெகிழ்ந்து போகிறாரு சுப்புராஜ்.